ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை. இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருப்பாவை பாசுரம் பாடல் 16. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்போனே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நிக்கேலோ எம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாயநேர்ந்தான். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம், தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, மாற்றாதே அம்மா. நீ நேய நிலைக்கதவம் நீ கேலோர் எம்பாவாய், நீ கேலோ எம்பாவாய். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய இந்த திருப்பாவை பாசுரம் பாடல் எண் 16 இந்த பொருள் விளக்கம் என்னவென்றால், எங்களுடைய தலைவனாயிருக்கின்ற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கோயில் காப்பானே என்றால் அரண்மனையை காவல் செய்பவனே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே என்றால் கொடிகளும் தோரணமும் தோன்றும் வாயிலை காப்பவனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒலி எழுப்பும் முறை சிறு முரசு போல தருவதாக நேற்றே சொல்லியிருக்கின்றான். அதனை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே காப்பானே. மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்கு திறவாயாக.
இந்த பாடல் நாயகனாய் நின்ற வாயிலோனை விழித்தல் என்ற வகையில இந்த பாடல் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாடலினுடைய ஆயர்பாடியின் தலைவனாக உள்ள நந்தகோபனின் அரண்மனையையும் வாயிலையும் காப்பவனே நெடுங்கதவை திறப்பாயாக என்று அழைப்பதாக பேசினோம் அல்லவா? மாயன் மணிவண்ணன் ஆயர் சிறுமியர் எங்களுக்கு நேற்றே பரிசாக பறை தருவதாக சொல்லியிருக்கின்றான், அறிவித்துள்ளான். நீ எங்களை தடுக்காதே. திருப்பள்ளி எழுச்சி பாடுவதற்காக தூய மனத்தோடு இந்த மாளிகை முன்பாக நாங்கள் கூடியிருக்கின்றோம். ஏதாவது பேசிக்கொண்டு காலம் தாழ்த்தாதே. ஐயா, மூடியிருக்கும் கதவினை பிரித்து நீக்குக என்று இந்த பாடலில் பொருள் விளக்கம் சொல்லப்படுகிறது. ஒருவர் ஒரு செயலை செய்யப்போவதாக தெரிந்த ஒருவரிடம் சொல்கிறார். ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே இதை செய்யாதே, நீ செய்யப்போவது உருப்படவா போகுது போன்ற அபசகுணமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாதல்லவா? அப்படியா என்று ஆரம்பித்து செய்யப்போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சாந்தமாக அறிவுரை சொல்லலாம். சொற்கள் மனித வாழ்வில் மிக முக்கியமானவை அல்லவா? இந்த பாடல் மூலம் ஆண்டாள் நமக்கு உணர்த்தக்கூடிய கருத்து இவற்றைத்தான். அதைத்தான் இங்கே சொல்கிறாள். அம்மா என்பது வாயில் காப்பவனை விளித்தது. இங்கே பாருங்கள், வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா என்று சொல்கிறார். ஐயா என்ற பொருளினது வேண்டும் பொருள் தரும் சொல். நேய நிலக்கதவு என்றால் பொருந்திய கதவு. நேய நிலைக்கதவம் நீக்கியலோ என்றால் நேசத்தோடு கதவை திறப்பாயாக எனவும் நாம் இந்த பாடலின் மூலம் புரிந்து கொள்ளலாம். நீக்கு நீக்கு ஏலோ எம்பாவாய் என்றால் இணைவது இரண்டு கதவுகள் என தெரிகிறது. இவ்வாறாக இந்த திருப்பாவை பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு ஒரு செயலை எவ்வாறு செய்ய வேண்டும், அந்த செயலினுடைய தன்மையை புரிந்து கொண்டு நாம் அப்படியா செய்யப்போகும் பணியினுடைய பணியை முழுமையாக தெரிந்து கொண்டு அவற்றிற்கு ஏற்றாற்போல நாம் அறிவுரைகளை வழங்க வேண்டும் என்று ஆண்டாள் நமக்கு இந்த வாயில் காப்போன் மூலமாக சொல்வது போல இந்த பாடல் அமைக்கப்பட்டுள்ளது. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் திறந்தான், மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னமென்னம் மாற்றாதே அம்மா! நீ நேய நிலைக்கதவம் நீ கேலோரெம் பாவாய். நன்றி, வணக்கம்.